India கூட்டணியின் சார்பில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். நாடறிந்த மனித உரிமை ஆர்வலர், அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவர், சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருப்பவர். அவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மக்களவை உறுப்பினர்களுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் நான் கடிதம் எழுதியுள்ளேன். அதிமுகவை சார்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமாக அந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பாஜக இந்த தேர்தலை வலிந்து நம் மீது திணித்திருக்கிறது. ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவராக இருந்தவரை கட்டாயப்படுத்தி பதவி விலகச் செய்திருக்கிறார்கள். அவருடைய நிலை என்ன என்பது இதுவரையில் யாருக்கும் தெரியவில்லை. அவருடைய இல்லத்தை சுற்றி இராணுவ துருப்புகள் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ளன என்று தெரிய வருகிறது. ஒரு குடியரசு துணைத் தலைவருக்கே இப்படி ஒரு நெருக்கடி நம்முடைய தேசத்தில் பாஜக, RSS போன்ற அமைப்புகளால் ஏற்பட்டிருக்கிறது என்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே இந்த தேர்தல் தமிழரா தமிழர் அல்லாதவரா என்கிற அடிப்படையில் அணுகக்கூடிய ஒன்று அல்ல. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு உரிய புரிதலும் துணிவும் உள்ள ஒருவர் தேவைப்படுகிறார். ஆகவே சுதர்ஷன் ரெட்டி அவர்களுக்கு ஜனநாயக சக்திகளாக உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்று வேண்டுகோள் விடுக்கிறோம்.
பீகாரில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடர்பாக ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டுள்ள தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக உள்ளன. பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்புகள்
கட் பண்ண இன்னொரு செல்லு
தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வாக்கு திருடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதை அம்பலப்படுத்தியிருக்கிறார் ராகுல் காந்தி. அதனை கண்டித்தும் எதிர்த்தும் இப்போது பீகாரில் அவர் யாத்ரா பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய முன்னெடுப்புக்கு ஆதரவளிக்கும் வகையில் பீகாருக்கு சென்றிருப்பது வரவேற்க தகுந்த ஒன்று. அதனை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
செல்லு ஆஃப் பண்ணுப்பா. அது போட்டே இதில் போடு.
தமிழ்நாட்டிலும் கூட அதே
ஆஃப் பண்ணுமா?
வாக்கு திருட்டு முயற்சியில் பாஜகவினர் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை யூகிக்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற பெயரால் வாக்காளர் பட்டியலை அவர்கள் தங்களின் வெற்றிக்கு ஏதுவாக பயன்படுத்துகிறார்கள். தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை பட்டியலிலிருந்து நீக்குவதும், தங்களுக்கு வேண்டியவர்களை வெளிமாநிலங்களிலிருந்தும் கூட வாக்காளர் பட்டியலில் இணைப்பதும் ஆகிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற மிக மோசமான ஒரு நடவடிக்கையாகும். இதனையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. 100 நாள் வேலை